வணக்கம் அன்பு நண்பர்களே. அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதனோட கூட்டணி கட்சிகளா வட மாவட்டங்கள்ல ஓரளவு வலுவான ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் பாஜக பக்கம் போதா அதிமுக பக்கம் இருக்க போதான்னு சில சில சலசலப்புகள் இருந்தாலும் கூட அதிமுக கூட்டணி உறுதியாக இருக்கும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புல இருந்து சில மூத்த நிர்வாகிகள் சொல்றாங்க. இன்னொரு பக்கத்துல ராமதாஸே அந்த கூட்டணிக்கு தான் விரும்புறார் அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. அப்படி பார்த்தா வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புரட்சி பாரதம் அப்படின்னு இருக்கக்கூடிய கூட்டணிகளை எல்லாம் வைத்து பார்த்தா வட மாவட்டங்கள்லயும் கொங்கு மண்டலத்திலையும் அதிமுக கொஞ்சம் வலுவான எதிர்கட்சியா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கும் வலிமை உள்ள கட்சியா களத்துல இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே நேரத்துல தென் மாவட்டங்கள்ல அஇஅதிமுக ரொம்ப ரொம்ப பலவீனமா இருக்கு. அதுக்கு இரண்டு வகையான காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, தென் மாவட்டங்கள்ல மெல்ல மெல்ல வளர்ந்து வரக்கூடிய பாஜக தனித்து நிக்குது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல குறிப்பா குமரி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லாம் சிறுபான்மையினரும் கணிசமா இருக்காங்க. அவங்க முழுதாக இன்னமுமே அதிமுகவை நம்பிடல, பாஜக கூட இவங்க போக மாட்டாங்க அப்படிங்கக்கூடியத முழுதா நம்பல. அதிமுக அதற்கான முயற்சிகளை தான் தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல தென் மாவட்டங்கள்ல ஜான் ஏற முளம் பிடித்து இழுத்த கதையா அதிமுகவுக்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் இருக்கு. அதுதான் முக்குலத்தோர் மக்கள். முக்குலத்தோர் நிர்வாகிகளை தான் பலரையும் இன்னைக்கு அதிமுக கூட வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி அதே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த RB Udhayakumar அவர்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி ஏராளமான விஷயங்கள், கட்சியினுடைய பொருளாளர் பதவியும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவருக்கு தான் கொடுத்திருந்தாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருந்தாலும் கூட ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க எல்லாம் ஓரங்கட்டப்பட்டுட்டாங்க அப்படிங்கக்கூடிய எதிரொலி முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட, ரொம்ப குறிப்பா அதிமுகவுடைய ஆணி வேறா அதிமுகவுடைய ஓட் பேங்கா இருந்துகிட்டு இருந்த முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு கணிசமான விளைவுகளை அது ஏற்படுத்திட்டு தான் இருந்துச்சு. அதனாலதான் தென் மாவட்டங்கள்ல அதிமுக பாத்தீங்கன்னா கொஞ்சம் பலவீனமா இருக்கிற ஒரு தோற்றமும் தருது. இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு துல்லியமான காய் நகர்த்தல செஞ்சிருக்காரு. அதாவது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்கார். அது மட்டும் இல்லாம அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய கதிரவன் ஏற்கனவே உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில உறுப்பினராக இருந்தவர். முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட ஓரளவு செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்துட்டு இருக்கக்கூடியவர் தான் கதிரவன். அந்த கதிரவன் இப்பொழுது அதிமுக பக்கம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை கொண்டு வந்திருக்கார். இன்னொரு பக்கத்துல அந்த கட்சியினுடைய இன்னொரு மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்கள் வந்து இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னே சொல்லியிருக்காரு. ஆனாலும் கட்சியை தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய கதிரவன் அதிமுக கூட்டணிக்குள்ள இடம் பெற்றுட்டார். முக்குலத்தோர் மக்கள் திருநெல்வேலியில இருந்து ஆரம்பிச்சு அப்படியே டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் பரவி இருக்கு. அங்க அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஓரளவு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு செல்வாக்கு இருக்கு. சோ இந்த ஓபிஎஸ், டிடிவி வெளியேற்றப்பட்டதுக்கு பின்பு முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட நம்பிக்கை பெற்ற இன்னொரு கட்சியான ஃபார்வர்ட் பிளாக்கை உள்ள கொண்டு வரதன் மூலமா இந்த எதிர்ப்பு ஓட்டுகளை கொஞ்சம் ஈடு செய்ய முடியும் அப்படிங்கிற காய் நகர்த்தல் ஒன்று. இன்னொன்று, விடுதலை சிறுத்தைகளை எப்படியாவது அதிமுக பக்கம் வந்துருவாங்க, அவங்களுக்கு உரிய சீட் பிரதிநிதித்துவம் கிடைக்காது அப்படின்னு காத்திருந்துச்சு அதிமுக. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொள்கை ரீதியான அடிப்படையில திராவிட முன்னேற்ற கழகத்தோட சீட்டினுடைய எண்ணிக்கை குறைந்தாலும் கூட உறுதியான நிலைப்பாட்டோட பயணிக்க செய்யறாங்க. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துலதான் ஏற்கனவே தென்காசி தொகுதியை குறி வச்சு காய் நகர்த்திக்கிட்டு இருந்தாரு புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி. ஆனா பாஜக அவருக்கு தென்காசி தொகுதி இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னா அவர் அதிமுக பக்கம் நகர்ந்திருந்தார். இந்த நிலையில தான் அந்த புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலியிலிருந்து ஆரம்பிச்சு திருச்சி வரைக்கும் புதிய தமிழகம் கட்சி ரொம்ப குறிப்பா அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில ஓரளவு செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சியாக தான் இருக்கு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப பெரிய ஓட் பேங்க் இல்லாட்டா கூட சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு கூட்டம் மாநாடுன்னு நடத்தினா ஒரு 1000 2000 பேரை திரட்டுற அளவுக்கு இந்த கட்சி பல மாவட்டங்களையும் சட்டமன்ற தொகுதி ரீதியா கொஞ்சம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான், கட்சியா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே நேரத்துல திருநெல்வேலியில, தூத்துக்குடியில அது மாதிரியான பகுதிகளில் அந்த கட்சி கொஞ்சம் வலுவாவே இருக்கக்கூடிய கட்சியா இருக்கு. சோ தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே எஸ்டிபிஐயும் பாஜக விட்டு பிரிந்து வெளியே வந்ததுனால அதிமுக கூட கைகோர்த்தாங்க. அந்த வகையில பார்த்தா எஸ்டிபிஐ இஸ்லாமியர்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய நெல்லையினுடைய அந்த பாளையங்கோட்டை மாதிரியான பகுதிகள் தொடங்கி தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகளிலையும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை விட எஸ்டிபிஐ கட்சி ஓரளவு வலுவான கட்சியாகத்தான் இருக்கு. சோ இந்த மாதிரியான சில காய் நகர்த்தல்கள் மூலமா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோடு ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப பலவீனமா தென் மாவட்டங்கள்ல போட்டி களத்திலேயே அதிமுக இருக்குமா அப்படின்ற இந்த சந்தேகத்தை உடைத்து எடப்பாடி பழனிசாமி இது போன்ற காய் நகர்த்தல்கள் மூலமா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணையான ஒரு போட்டியை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சில காய் நகர்த்தல்கள் செஞ்சிருக்காரு. எல்லாம் மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரமோ அஇஅதிமுகவினுடைய அடுத்த கட்ட காய் நகர்த்தல்களோ அவர்களுக்கு வெற்றியை நோக்கி நகர்த்துமா அப்படிங்கிறத காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.